சர்க்கரை போடுவோமா வேணாமா? வேணாம், நேச்சுரலாக கொடுப்போம், அதான் நல்லா இருக்கும். பிறக்கிறப்போ குழந்தைக்கு ஆரோக்கியமாக இருக்கும். பியூர் ஜூஸ் கொடுக்கணும், ஏபிசி ஜூஸ். தங்கம் சாப்பிட்டியாமா? இன்னும் சாப்பிட்டே முடிக்கலையா? அதுக்குள்ள ஜூஸ் கொண்டு வந்துட்டேன். ஏண்டி பட்டு, நல்லா சாப்பிடணும்ல.
காலங்காத்தால தயிர் சாதத்தை கொடுத்து வாந்தி தான் வருது, என்னால முடியல அத்தை.
சாப்பிட்டுட்டு இந்த ஏபிசி ஜூஸ் மட்டும் குடிச்சிரு தங்கம்.
ஐயோ வேண்டவே வேண்டாம் ஏபிசிடி இதெல்லாம். சீ, இதை பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்குது. என்ன கசாயமா?
இல்ல சாமி, ஏபிசி ஜூஸ் ஏ ஆப்பிள், கேரட்டு, பீட்ரூட்டு எல்லாம் போட்டு பியூர் ஜூஸ் தங்கம்.
எனக்கு எதுவுமே வேண்டாம்.
இது குடிச்சாதான் பிறக்கிற குழந்தை என்ன மாதிரி கொஞ்சம் கலரா பிறக்கும், அழகா இருக்கும். நீயும் கொஞ்சம் க்ளோவா ஆவ. குடி சாமி. ம் சரியா,
உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? இதையே சாப்பிட முடியலங்கிற அதை குடு குடி குடுங்க.
சாப்பிட்டுட்டு குடி. சரி வச்சுக்கோ.
போங்க, போனீங்கனாலே போதும்.
பாட்டி, என்ன நாங்க பிறந்தப்ப எல்லாம் ஒண்ணுமே கவனிக்கல, இப்ப புதுசா வந்தவங்களுக்கு ரொம்ப தான் கவனிக்கிறீங்க.
சொல்லு தங்கம்.
நாங்களும் என்னதான் இருந்தாலும் நாங்க தான் முன்னாடி பிறந்தோம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஏய், அது வேணா வாஸ்தவம் தான் தங்கம். என்னென்ன கொடுத்துட்டு உனக்கு என்ன தெரியும்? உங்க அம்மாவை கேட்டு பாரு சாமி, அப்பதான் தெரியும்.
எங்க அம்மா உங்களை பத்தி சொல்லியிருக்காங்க நிறையா, என்னென்ன கொடுத்தீங்கன்னு.
உம் இது என்னடி வம்பா போச்சு. சரி பாத்துக்கோ, அத்தைய கவனிச்சுக்கோ.
ம் சரிங்க பாட்டி. என்ன அத்தை, நாய்க்கு வைக்க வச்ச சாப்பாடு நீங்க எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
ஏய், காலம் காத்தால வாந்தி வர மாதிரி இருக்கு. நாய் பேய் பா அந்த பக்கம். நாய்க்கு வச்சு சாப்பாடுமா? உங்க பாட்டி தான் காலம் காத்தால திருச்சு திட்டுறீங்க. உடம்பமே சேர்ந்து என்னை திட்டி திட்டி ஒரு வழியாக்கிருக்கும். இப்பதான் உங்க பாட்டி திருந்தி இருக்காளோ என்னமோ. எனக்கு நல்லா தயிர் சாப்பாடு அது இது ஆக்கி கொடுத்து நல்லா பாத்துக்கிறா. அது பொறுக்கலையா எனக்கு.
என்னமோ நீங்க ஒருத்தர் மட்டும்தான் மாசமா இருக்க மாதிரியும் ஊர்ல வேற யாருமே மாசமா இல்லாத மாதிரி தானே பண்றீங்க.
நான் என்ன பண்ண, உங்க பாட்டி தாண்டி என்னை கவனிச்சுக்கிறாங்க. அது அவங்க அவங்க என் மேல வச்சிருக்கிற ஒரு பாசம்.
எலியும் பூனையுமா இருந்தவங்க இன்னைக்கு என்னமோ குழந்தை பிறக்க போதுன்னு ரொம்ப தான் அப்படியே பிணையிறீங்க. பாக்குறேன் பாக்குறேன் எத்தனை நாளைக்கு தான் அது நடக்குதுன்னு.
ஆச்சி மூதேவி போய் தொலை, அந்த பக்கம் காலேஜ் போகாம புரளி பேசிட்டு எப்ப பாரு. எப்பவுமே இப்படிதான். எனக்கு ஒரு நல்லா நடந்துச்சுன்னா அந்த வீடியோ பொறுக்காது. ம், இப்பதான் எங்க அத்தா திருந்திருப்பா போல. ஆனா இந்த தருணத்துல கூட என் புருஷன் என் கூட இல்லைங்கிறது தான் எனக்கு பிரச்சனையா இருக்கு. என் புருஷன் இந்த நேரம் என் கூட இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
நம்ம பாட்டிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. நம்ம பிறக்கும் போது ஒண்ணுமே செய்யலை. இப்ப வந்த மருமகளுக்கு ஜூஸ் கொடுக்கறதும் விதவிதமா ரைஸ் செஞ்சு கொடுக்கறதும் பாட்டிய ஒரு நாளைக்கு கவனிக்கணும். அதுக்கு முன்னால இவளையும் பெரிய மருமகளையும் மாட்டி விடணும். இப்ப வந்தவ இவெல்லாம் என்னை சனியன்றா அதுன்றா இதுன்றா, இவ யாரு என்னைய சொல்றதுக்கு? இவளுகளுக்குள்ள சண்டையை முட்டு விட்டு இவள்களை ஃபர்ஸ்ட் எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்தணும். போய் அவ பெரிய மருமகிட்ட சொல்லுவான். ஆரம்பம். அத்தை
ஆமா,
என்ன பண்றீங்க?
பார்க்க தெரியல,
தெரியாததுனால கேக்குறேன், சொல்ல மாட்டீங்களா என்ன?
கிளம்பிட்டு இருக்கேன்.
எங்க கிளம்புறீங்க?
இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் ஒரு சேர்மன் மீட்டிங் இருக்குது, அதை பார்த்துட்டு வரணும். அதுக்காக கிளம்பிட்டு இருக்கேன்.
கிளம்புங்க கிளம்புங்க.
சொல்லு, என்ன விஷயம்?
சரி,
என்ன விஷயம் சொல்லு.
இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியுமா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு? சும்மா மீட்டிங் மீட்டிங் எப்ப பாரு போயிட்டே இருக்கீங்க.
என்ன
வீட்டுல என்ன நடக்குதுன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கங்க.
எல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்ன சொல்ல வந்த சொல்லு.
என்னத்த பாத்தீங்க? உங்களுக்கு பின்னாடி வந்தவ தானே சின்ன அத்தை.
ம்
எங்க பாட்டி அவளை எப்படி கவனிக்கிறாங்க தெரியுமா? நீங்க முன்னாடி வந்தவங்க இதெல்லாம் பார்த்துட்டு எப்படித்தான் இருக்கீங்களோ? நீங்க ஃபர்ஸ்ட் கன்சீவ் ஆகுறது இல்ல.
உங்க பாட்டிக்கு சேர்த்துதான் ஆப்பு வைக்கணும். என் புருஷன் கூட ஒரு நாள் இருக்க வைக்கிறது இல்ல. வேலை வேலைன்னு வேலைக்கு அனுப்பிச்சிடுறா. அங்க போர் மீட்டிங் அது இதுன்னு போட்டு என்னைய சாகடிக்கிறாங்க. அப்புறம் எங்க இங்க வர்றது?
சும்மா சமாளிக்காதீங்க. என்னதான் இருந்தாலும் நீங்க தான் ஃபர்ஸ்ட் வந்தீங்க, அதை புரிஞ்சுக்கங்க சரியா?
இப்ப என்ன பண்ணணுங்கிற?
குழந்தை பிறந்துருச்சுன்னா கொடுத்தா போயிட்டு
என்ன நல்லா கவனிக்கிறாங்க. ஜூஸ் குடுக்கறது என்ன, வெரைட்டியா ரைஸ் செஞ்சு கொடுக்கறது என்ன, உங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கோபம் இல்லையா?
அவ அவ குழந்தை.
கோபம் வரலையா? எனக்கு இருக்கிற கோபத்துக்கு வெட்டி
இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்கிருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன்.
புதைச்சிருவேன்.
எங்க போய் காட்டுங்க பாப்போம்.
சந்தர்ப்பம் வரட்டும்னு பாத்துட்டு இருக்கேன்டி.
நீங்க நல்லா சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. நான் வயசுல உங்க வயசுக்கு சின்ன பொண்ணு தான், நான் சொல்றேன்னு கோச்சுக்கிறாதீங்க.
என்ன
முறைப்படி நீங்க தானே மூத்த மருமகளா வந்தீங்க. அப்ப முறைப்படி மொத வாரிசு நீங்க தானே பெத்து கொடுக்கணும். இப்ப வந்து அவ பெத்து கொடுக்கறதுக்கு நீங்க எப்படி சம்மதிக்கலாம்?
ஏண்டி, எனக்கு அந்த ஆதங்கம் எல்லாம் இருக்காதா?
அதை என்ன அதை நீங்க அதை வெளிப்படுங்க.
அதெல்லாம் இருக்கதான் செய்யுது. அதை நான் செயல்ல காட்டுவேன். அப்ப பாரு, என் புள்ளதான் இந்த வீட்டுக்கு மூத்த வாரிசா வரும்.
வாங்க இப்ப காட்டுங்க போய். அதத்தான் சொல்றேன், அவளை போய் ஒரு வழி பண்ணுங்க போய்.
நான் பண்றேன்டி, நீ போ.
அவள் நல்லா தலையில தூக்கி பாட்டி எங்க த தலையில தூக்கி வச்சு ஆடட்டும். நீங்க வேடிக்கை பார்த்துட்டே இருங்க கடைசி வரைக்கும். ம், எப்படியோ கொளுத்தி விட்டாச்சு. இவளை அவளை அடிச்சுக்கிட்டு இந்த வீட்டை விட்டே ஓடணும். அப்பதான் எனக்கு நிம்மதி.
ம் எல்லாரும் தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க. நம்ம வேலை வேலைன்னு சாக வேண்டி இருக்குது. வர்றேன், என்னதான் செய்யறான்னு நான் பாக்குறேன். அவர் ஒரு வழி பண்ணணும் இன்னைக்கு. ஹம் நடக்க வேண்டியது கரெக்டான நேரத்துல நடக்கலைன்னா இப்படிதான். சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் நம்மளை மேய் மேய் மேய்ஞ்சிருங்க. என்ன பண்ண போறேன்னு தெரியல, பார்க்கலாம். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே இருட்டே என்ன
அக்கா, ஒரு சொம்பு தண்ணி மட்டும் வந்து கொடுக்குறீங்களா? எனக்கு வாந்தி வாந்தியா வருது, என்னால தலையே வலிக்குது, ஒரு மாதிரியா இருக்கு, என்னால முடியல. சொன்னா உங்க அத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
இந்த வீட்டுல எல்லாரும் என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நான் கேக்குறேன். காலையில எந்திரிக்கணும், வீட்டு வேலையும் பார்த்து வைக்கணும், வேலைக்கு போகணும், இது எல்லாத்தையும் நானே பண்ணணும். உனக்கு தண்ணி வேற மோந்து கொடுக்கணுமா?
மோந்து குடுக்கலைன்னா மோந்து குடுக்கலன்னு சொல்ல வேண்டியது தானே, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஏன் உனக்கு எந்திரிச்சு போய் மோந்து குடிச்சிக்க முடியாதா? இது என்ன புதுசா ஜூஸ் எல்லாம் போட்டு எடுத்து வச்சிருக்கிறியல்ல?
நான் ஜூஸ் போட்டு குடிச்சனா?
அப்ப யார் உனக்கு இதெல்லாம் போட்டு கொடுத்தது?
எனக்கு வாந்தியால இந்த தயிர் சாப்பாடு ஜூஸ் எதுவுமே சேரல. உங்க அத்தை தான் கொண்டாந்து என் தலையில கட்டிட்டாங்க.
ம் ஏதோ இப்ப இடிமலையில பூத்த காளானுக்கு வந்ததா வாழ்க்கை என்ற மாதிரி இருக்கு உன் பொழப்பு.
வார்த்தை அளந்து பேசுங்க, என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா?
எங்க மீட்டர் கோல் கொடுங்க, நான் அளந்து பேசுறேன்.
நீங்க ரொம்ப மாறிட்டீங்க.
இனிமே தானே பார்கவியவே பார்க்க போறீங்க.
என்னடி என்ன என்ன பார்கவி, என்னம்மா பார்க்கணும்?
என்ன கேட்ட?
இல்ல என்னமோ பார்க்கணும், நீ என்ன அவன் தான் பாத்துக்கிட்டு இருக்கேனே தினம் தினம். ஏய் நீ என்ன ஜூஸே குடிக்கலையா?
அதான் குடிங்க.
எனக்கு வாமிட் வருது.
அப்படிதான் சாமி இருக்கும், சாப்பிட்டாதானே நல்லா இருக்கும்.
காலையில எந்திரிச்சு வேலையெல்லாம் பார்த்துட்டு வேலைக்கு போற மருமகளுக்கு ஜூஸ் கிடையாது, வீட்டுல வெட்டியா உட்காந்துருக்கிற மருமகளுக்கு ஜூஸ்.
ஏண்டி இந்த வீட்டு வாரிசே சுமக்குறா, அப்புறம் அவளுக்கு என்ன ஏது நல்லது கெட்டதுல பார்க்க வேணாமா? நேர நேரத்துக்கு சாப்பாடு சமைச்சு கொடுத்தா தானே.
அத்த என்ன என்னதான் இருந்தாலும் முறைப்படி இந்த வீட்டுக்குள்ள வந்தது நானு, என்னோட தான் உங்களுக்கு வாரிசா இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
அது வேணா வாஸ்துவம் தான், என்ன பண்றது? இந்த ஓடுக்கு இந்த ஓடுகாலி ஏதோ வந்துருச்சு, ஏன் சுமக்கிறது?
அப்புறம் தலையில தூக்கி வச்சு ஆடுறீங்க. அவன் என்னடான்னா என்னைய தண்ணி ஊத்தி கொடுத்துட்டு போக சொல்றா. எனக்கு தேவையா இது?
உன்னால முடியலன்னா முடியலன்னு சொல்லிட்டு போமா, அனாவசியமா பேசாத கண்ணு, இது நல்லாவா இருக்குது?
இல்லத்த, என்னோட வாரிசு தான் முத
அவ
சோ தயவு செஞ்சு நிறுத்துங்க.
வாரிசா வரணும்.
அவ அவ மாசமா
என்ன
நானே என் புருஷன் இல்லைன்னு நான் ரொம்ப கவலையில் இருக்கேன்.
இருக்கும்போது
தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க.
உன் புருஷன் இல்லதா, அதான் அது எப்படி வந்துச்சுன்னு கேக்குற.
நேற்று இவ்வளவு தெளிவா சொல்லி கூட நீங்க என்னை நம்பலையல்ல? நீங்களும் என்ன நம்பலையா?
நான் நம்புறேன் கண்ணு, இருந்தாலும் நீ உட்கார், நீ
யாரும் ஒண்ணு நம்பல, அது யாருன்னு தெளிவா சொல்லு.
இருக்கட்டும் கண்ணு. அதான் பேத்தி சொன்னாலே ஏதோ என்ன டெஸ்ட் அது ஏதோ சொன்னாலே பிளட் டெஸ்ட் இல்ல கண்ணு, டிஎன்ஏ.
ஆமா, பிளட் டெஸ்ட் எடுத்து பாத்துடலாம். டிஎன்ஏ டெஸ்ட் தானே?
அது இப்ப எடுக்க முடியாத, குழந்தையெல்லாம் பெத்த பிற்பாடு தான் எடுக்க முடியுமா? குழந்தை பிறக்கணும் தாங்க, எடுத்து பார்த்து நீ நிரூபிக்கணும். உன் பேருக்கு தகுந்த மாதிரி நீ பத்தினின்னு வாழ்ந்து காட்டணும் கண்ணு, சரியா?
அத்தை முதல்ல குழந்தை இருக்கா இல்லையா டெஸ்ட் பண்ணி பாருங்க.
கோவப்படாத. பொறுத்தார் பூமி ஆழ்வார், சரியா கண்ணு? மாசமா இருக்கிற கண்ணு, நீ மனசு சங்கடப்படக்கூடாது, மனசு நோகக்கூடாது, நல்லா இரு, சரியா?
பாருங்க இந்த அநியாயத்தை பாருங்க.
ம்
வீட்டுக்காக உழைக்கிறது நானு, கொஞ்சிறது அவளை. கேட்டுக்கங்க நீங்களே நியாயத்தை.
கண்ணு நீ மட்டும் உழைக்கல கண்ணு, உன் தேவைக்குதான் நீ போய் வேலை பார்த்து சம்பாரிச்சு வச்சுக்கிற.
எங்க என்னையும் என் புருஷனையும் நிம்மதியாக இருக்க வர்றீங்க? என்னைய ஒரு பக்கம் காலையில வேலைக்கு அனுப்பிடுறீங்க, நைட்ல அவர் ஆட்டோ ஓட்டுறதுக்கு அனுப்பிடுறீங்க, அப்புறம் எங்க இங்க வாரிசு வர்றது?
இது என்னடி கதையா இருக்குது? இதுதான் ஹனிமூன் போறாளுக, டேட்டிங் போறாளுக, மாலுக்கு போறாளுக, சினிமா தேட்டருக்கு போறாளுக, எல்லாம் சந்தோஷமா தான் இருக்கிறாளுக. இதுக்கு மேல நான் என்னத்த வச்சுக்கிறது?
எனக்கு தெரியாது. என்னோட வாரிசு தான் முத மூத்த வாரிசா வரணும். இதெல்லாம் சும்மா என்னவோ பண்ணுங்க. என்னோடதுதான் இந்த வீட்டுக்கு மூத்த வாரிசா வரும். அதை வேணா நீங்க பாருங்க, அவ்வளவுதான். அதுக்கு முன்னால வர்றது மூத்த வாரிசா நான் ஏத்துக்க மாட்டேன், ஏத்துக்க மாட்டேன், ஏத்துக்க மாட்டேன்.
அப்படிலாம் சொல்லாத பார்கவி, நல்லாவா இருக்கு? புரியவே இல்லை. மாசமா இருக்கிறவங்க சங்கடப்படுற மாதிரி நடந்துக்க கூடாது சாமி. நீயே கன்சீவ் ஆனீங்கன்னா கூட உனக்கு இப்போ நல்லது கெட்டதுன்னா நான் பார்க்க தான் போறேன்.
எவ்வளவுதான் நானும் பொறுத்துக்கிறது.
என்ன யாரு உன்னை சொன்னா? யாரும் உன்னை எதுவும் சொல்லலையே. நான் ஏதாவது உன்னை திட்டினேனா?
காலையில எந்திரிச்சு அவளையும் கவனிச்சுட்டு என்னை போக சொல்றா. அப்ப நான் என்ன பண்றது?
தண்ணி தினமும் ஒண்ணு கொடுக்க சொன்னா உன்னால முடியல போய்க்கோ. என்ன நல்லா தானே இருந்தீங்க அக்காவும் தங்கச்சி, என்னாச்சு இன்னைக்கு உங்களுக்குள்ள?
என்னால இந்த குழந்தை விஷயத்தை மட்டும் பொறுத்துக்க முடியாது அத்தை.
இங்க பார்த்தாங்க.
இந்த விஷயத்துல நான் பார்கவியா தான் இருக்க போறேன்.
உனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது இந்த கா இந்த காலத்துல.
சொல்லுங்க சார்.
உட்கார் உட்கார், கொஞ்சம் பேசலாம். ம் எனக்கு நானும் தான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன். இந்த இந்த ஓடுகாலி கழுதை என் பையனை கூப்பிட்டு போய் இழுத்து கொண்டு போய் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணதும் பண்ணா இப்ப பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடியே கன்றாவி நடக்க வந்தாலும் நடந்துட்டு என்ன செய்யறது கண்ணு?
நீ
ஒரு அதுவும் ஒரு குழந்தை, அதுவும் ஒரு உயிர், அதை நம்ம எதுவும் பண்ணவும் கூடாது. கடவுள் கொடுத்த இருசாமி, எத்தனையோ பேர் குழந்தைங்க இல்லாம எவ்வளவு பேர் தவிக்கிறாங்க.
எல்லாரும் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க.
நமக்கு ஒரு ஆண்டவன் இப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கிறான். கல்யாணத்துக்கு முன்னாடி வந்துச்சாரு, பின்னாடி வந்துச்சா, இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டியா தானே சேர்ந்து வாழ்றாங்க.
நீங்களே
நம்ம குழந்தை சாமி, உன் தங்கச்சியா நானு, ஏன் நீ இப்படி மேல எரிஞ்சு உழுவுற?
நீங்களே சொல்லுங்க.
யார் ஏத்தி விட்டா உன்னை? யாரு
என்னை யாருமே ஏத்தி விடல.
ஆஹ்
மூத்த மருமகளா முறைப்படி இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சது நான் தான். இந்த வீட்டுக்குள்ள என் கால் வந்ததுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு ஆசீர்வாதமே வந்துச்சு. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க அவளை தூக்கி தலையில வச்சா நான் பாத்துட்டு இருப்பேனா?
ஏன் என்னத்த ஆசீர்வாதம் வச்சு வேட்டா, என்ன ஆசீர்வாதம்? மூத்த மருமக நான் தான், எனக்குன்னு ஒண்ணு அந்தஸ்து வேணும், அதுல நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லு.
மூத்த மருமக இந்த வீட்டுக்கு நான் தானே, நான் தானே முறைப்படி இந்த வீட்டுக்கு காலடி எடுத்து வச்சேன். அப்ப எனக்குரிய அந்தஸ்தை நீங்க அவளுக்கு கொடுத்தீங்கன்னா நான் எப்படி பொறுத்துப்பேன்?
ஐயோ அப்படிலாம் இல்ல, காலங்கள்ன்றது மாறிடுச்சுமா, முன்ன மாதிரி இல்ல. இப்ப நீ ஏன் அதையே இழுத்து புடிச்சுக்கிட்டு இருக்கிற? இப்ப இருக்கிற அப்டேட்டுக்கு வா, ட்ரெண்டிங் இது. இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி இப்படி இதுதான் எத்தனையோ சீரியல்ல ஓடிக்கிட்டு இருக்குது, படத்துல பாத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அது எப்படிங்க நான் உங்ககிட்ட கேக்குறேன்.
ஆஹ்
கல்யாணமாகி அடுத்த நாள் அவருக்கு பாஸ்போர்ட் விசா போட்டு நாம அனுப்பிச்சிட்டோம். அப்புறம் எப்படி அவர் பிரெக்னென்ட் ஆனா?
அதுதான் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஆசை பாசம் பழகி இருக்காங்கல்ல, அதுதான் தெரியல.
சி, என்ன கேவலம் கெட்டத்தனமா இருக்கு
சரி விடு, நீ மனசு நோகாத விடு, ஜூஸ் குடி. அவனுக்கு போட்ட ஜூஸ் நீ குடிக்கிறிய சந்தோஷம் தான், பாத்துக்கலாம் சரியா?
பாத்தீங்களா? இப்ப கூட நீங்க சொல்றீங்க அவளுக்கு போட்ட ஜூஸ்ன்னு.
இப்ப என்னடி அவனை கூப்பிட்டு ஏதாவது சத்தம் போடணுமா?
சத்தமெல்லாம் போட வேணாம், இனி நீங்களே பார்கவிய பாப்பீங்க அத்தை.
ஆஹ் பார்கவிலாம் ஒண்ணும் பார்க்க வேணாம், நீ இப்படி உட்காரு. ஆஹ் வாடி திரௌபதி வா, ரெண்டு பேத்துக்கு என்ன பஞ்சாயத்துன்னு நம்ம கேட்கணும். வா அங்க வா, கட்டில் வாங்க. என்னதான் உங்களுக்குள்ள பஞ்சாயத்து? அக்காலும் தங்கச்சி நல்லா தானே இருந்தீங்க, இத்தனை நாள் இல்லாத சண்டை இன்னைக்குள்ள என்ன? யாரு என்ன சொன்னா? உட்காருங்க. ம் என்னாச்சு?
அத்தை, அவளுக்கு கொஞ்சம் யோசிக்க அறிவு வேண்டாமா? மூத்தவ கல்யாணமாகி வந்திருக்கிறா, அவளுக்கு முன்னாடி நம்ம குழந்தை பெற்றுக்கிறோமே, அவ மனசு கஷ்டப்படணும்னு அவ யோசிக்க வேணாமா? அப்ப அதை தள்ளியில போட்டுக்கணும் அவ.
ஏய் சி
இங்க என்னம்மா?
சி நிறுத்து. நீ என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க? இதுக்கு நான் ஒன்னும் காரணம் கிடையாது. நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா சந்தோஷமா இருந்தோம். ஒட்டா போனா ஒட்டா வந்தோம். இது வந்து எதர்ச்சியா நடந்தது. இதுக்கு நீங்க முடிச்ச போடாதீங்க.
எதேச்சியா நடந்ததா? வீட்டு மேலையும் குடும்பத்து மேலையும் அக்கறை இருந்திருந்தா அந்த எதேச்சியாக விட்டுருக்க மாட்டேன். நீ
உங்க நேரம் முடியாதது என்னால முடிஞ்சிருச்சு வகுறு அறியாதீங்க.
ஏய், என்னால என்ன முடியாது, என்ன முடியாது?
உங்க நேரம் முடியாது.
உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் வீட்டுல எல்லாம் வெளியில போயிட்டு இருக்கிறது நான் முடியாதுங்கிற.
என் புருஷன் சம்பாரிச்சு கொடுத்ததுல மட்டும்தான் நான் சாப்பிட்டு இருக்கேன், புரியுதா?
ஐயோ, எங்க எவ்வளவு சம்பாதிச்சு கொடுத்துட்டாரு உன் புருஷன்? இது வரைக்கும் வீட்டுக்கே வந்து சேரல. கல்யாணம் ஆகி அடுத்த நாள் ஃபாரினுக்கு போயாச்சு. வெளியே சொன்னா மாலை.
சி நிறுத்தடி சும்மா. உன்னால பெத்துக்க முடியல, நான் பெத்துக்கிறேன். இதுக்காக என்னமோ நீ வகுறு எறிஞ்சுக்கிற.
ஐயோ, நானெல்லாம் வகுறையில சாமி. ம், கல்யாணத்துக்கு முன்னாடியே போய் சிச்சி, இதெல்லாம் கேட்கவே எனக்கு கூச்சமா இருக்கு.
உன்னால கல்யாணத்துக்கு அப்புறம் கூட முடியாதுடி.
கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன் முடியாது? உங்களுக்காக வேலை செய்து நான் நிறுத்தினேன், நான் நாளைக்கே என்னால முடியும்.
எங்களுக்காக திரும்ப சொல்லாதீங்க.
ஏ ஆமா, வீட்டுக்கு
யாரு யார் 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 யாரு வீட்டுக்கு அனுப்புறாங்க? எங்க வீட்டுக்கு நீங்க அனுப்புறீங்களா?
ஐயோ, ஏன் நீங்க வீட்டுக்கு அனுப்புனதே இல்லையா?
அது என் புருஷன் எனக்கு அனுப்புறான்.
ஏய், நான் எடுத்து காட்டவா ப்ரூஃப்? என்னோட முழு சம்பளமும் உங்க வீட்டுக்கு போயிருக்கு, காமிக்கவா?
என்ன சாமி நீ பேசுற? ம், இருந்தாலும் வயசுல மூத்தவ தானே, அக்கா தானே, அக்கான்ற அந்த மரியாதை கொடுக்க மாட்டேன். உன்னதான் கர்ப்பமானது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் கண்ணு.
போன மாசம்
அதை நான் ஒன்னும் குறை சொல்லல. நீ தராதரம் இல்லாம கூட பெத்துக்கலாம், அதுக்கு நான்
திரும்ப திரும்ப நீங்களும் இது மாதிரி சொல்லாதீங்க.
அப்படி சொல்லல தங்கம்.
அதுதான் உண்மை. உண்மை.
உன் கதை ஏன் சுருக்கு பையில கண்ணு. என்னதான் இருந்தாலும் நீ முறைப்படி இந்த வீடுக்கு வரல, ஓடுகாலின்ற பேர் எடுத்துட்ட, அந்த பேர் நினைச்சுதான் இருக்கும், வேற வழி இல்ல. நீ ஓடுகாலி ஓடுகாலி தான், சரியா? இருந்தாலும் நான் நல்ல மனசு, உன்னோட நல்ல கேரக்டருக்கு நான் பெருந்தன்மையா உன்னை ஏத்துக்கிட்டேனா இல்லையா? அது தகுந்த மாதிரி இருந்துக்கோ சாமி.
இந்த கேள்விக்கு
அவ அவ பேசுறதுக்கெல்லாம் நீ சங்கடப்படாத கண்ணு. என் வாரிசு நீ நல்லபடியா பெத்து கொடு கண்ணு. நீ ஓடிட்டு வந்தாலும் சரி, நடந்து வந்தாலும் சரி, நீ சுமக்கிறது என்ற வாரிசு, சரியா? நீ நல்லபடியா எனக்கு பெத்து கொடு.
நான்லாம் இந்த கேள்வி கேட்டா நாக்கு புடிங்கிற மாதிரி செத்திருப்பேன். முறைப்படி நாள் பார்த்து நேரம் பார்த்து அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து தாலி கட்டி இந்த வீட்டுக்குள்ள வந்தது நானா? யாராவது சொல்ல முடியுமா? இதுக்கெல்லாம் என்ன சொல்றது?
குடுப்பனை இல்லாட்டியும் உனக்கு வாய் ரொம்ப தான் நீளுது.
சரி
கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் ரொம்ப கடுசா இருக்குண்டி.
அங்க காரத்தை நானும் பாக்குறேன்.
சரி விடுங்கடி.
யாரோட காரமோ
அக்கா தங்கச்சிங்க இப்படியே அடிச்சுக்குவீங்க எப்ப பார்த்தாலும். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துக்க தான் போறீங்க. ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க? ஒரு சான்ஸ் ஆண்டவன் கொடுப்பான் சாமி, விடு, ஃபீல் பண்ணாத, சரியா?
அத்தை, என்னதான் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் என்னோட புள்ளதான் இந்த வீட்டுக்கு மூத்த வாரிசா வரணும்.
இவ சொல்றான்ட்டு நீ சங்கடப்படாத.
அத்தை கொஞ்சம் யோசிச்சுதான் பேசுறீங்களா? ஒரு வருஷமா முடியாததா நீ வளர முடியும்? சரி
என்னத்த விட்டீங்க பண்றதுக்கு, முடியாம பண்றதுக்கு?
ஆணவத்துல ஒண்ணும் ஆடக்கூடாது கண்ணு. ஆண்டவன் யாராருக்கு எப்பப்ப என்னென்ன கொடுக்கணும்ன்றது எழுதி வச்சிருப்பான், சரியா? ஏதோ முதல் கர்ப்பமாயிட்டேன்னு சொல்லி ஆடாத, சரியா? சரி போய் ரெஸ்ட் எடு கண்ணு. சரி நீ கிளம்பு. ஆ
ஆமா, வெட்டி நியாயத்தை பேசி என்ன பண்றது? என்னவோ ஏதோ ஒண்ணு வீட்டுக்குள்ள வந்து உட்கார போகுது மூத்த வாரிசுன்னு. அது எப்படிதான் உட்காருதுன்னு நான் பாக்குறேன்.
சரி விடடி, உனக்கு ஒரு நேரம் வரும்.
இதுக்கெல்லாம் என் புருஷன் வந்தா தான் முடிவா இருக்கும்.
விடு சாமி, இப்படியா பேசுவீங்க? அவ வயசுல மூத்தவ தானே.
வயிற்றுல மூத்தவனா
பார் பார் பார், இப்படியா சண்டை போட்டுக்குவீங்க? ஆ? இந்த நாலு நான் கேள்வினாலும் நறுக்குன்னு கேட்டு விட்டேன். இதுக்கு மேல என்ன வேணும்? போதும் விடு. ஆ சரியா?
ஏத்த வயிற்றுல மூத்தவளா இருந்தா கூட சரி இப்படி எல்லாம் கேட்கலாம்.
சரி விடு சாமி, விடு விடு, பாத்துக்கலாம் விடு.
அத்தை அத்தை நான் கிளம்புறேன். வீட்டுல இருக்கிற மிச்ச வேலை எல்லாத்தையும் அவளை பார்க்க சொல்லுங்க.
ஆ சரிம்மா, ஓகேம்மா.
நான் கிளம்புறேன்.
ஏ சீ சொல்லு, கொடுக்க மாட்டேன், கடிச்சிருவேன்.
அத்தை அத்தை கை கொடுங்க, கொடுங்க கைய, கை கொடுங்க. கங்க்ராச்சுலேஷன் அத்தை, கங்க்ராச்சுலேஷன்.
எதுக்கு?
உங்க வயித்துல குழந்தைக்குதாமே.
ம் ஆமா, அதுக்கு பெண்ண உனக்கு இப்ப யார் சொன்னது?
ஏன்
இது நேத்து நடந்த விஷயம், அதுக்குள்ள உனக்கு எப்படி தெரியும்?
அதான் வீடியோ ஃபுல்லாவே போட்டாங்களே ஆயா எடுத்து.
எதுல
உங்க வயித்துல இருக்கிற குழந்தைய.
குழந்தை வீடியோ எடுத்தல? என்ன லூசு சொல்லி தொலைற?
உங்களா
என்ன?
எங்க சின்ன மருமக குழந்தை பேத்துக்கு போறேன்னு சொல்லி வச்சுக்கிறாங்களே வீடியோல, தெரியாதா உங்களுக்கு? யூடியூப்ல தான் போட்டு வச்சுக்கிறாங்களே என் சின்ன மருமகளுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு. எட்டிங்க
ஷோ, ஊர் ஊரா சொல்லி தொலைஞ்சது பத்தாதுன்னு இப்ப யூடியூப்ல எல்லாம் போட்டு வச்சு என் மானத்தை வாங்குறாங்க.
எல்லாம் எனக்கு தெருவுல கேக்குறாங்க, யூடியூபே பார்த்து சிரிக்குது. என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேற கேட்டாங்க, உங்க அத்தை பிரெக்னன்ட் பிரெக்னன்ட்னு.
சீ, ஐயோ என் மானத்தை ஏன் தான் உங்க பாட்டி வேலை பேசுறாளோ கடவுளே.
உங்க அத்தை தானே எப்படி இருக்குவாங்க?
சீ, ஊர் சிரிச்சது நாடு சிரிச்சதெல்லாம் பத்தாதுன்னு இந்த கிழவி யூடியூப்ல எல்லாம் போட்டு வச்சு என் மானத்தை வாங்குறா.
அத்தை குழந்தை இருக்காமே வயித்துல, ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா இல்லை என்ன மாதிரியா?
எந்த மாதிரி குழந்தை இருந்தாலும் என்ன தங்கம், எந்த குழந்தை பிறந்தாலும் ஆரோக்கியமா பிறந்தா அது எனக்கு போதும்.
என்ன மாதிரி குழந்தையா இருந்தா துரத்து விட்டுருவீங்களா?
இல்ல தங்கம், எந்த மாதிரி இருந்தாலும் எனக்கு ஆரோக்கியமா இருந்தா போதும், அந்த கடவுளோட புண்ணியத்துல.
சரி, வயித்துல இருக்கிற குழந்தைக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் வாங்கின்னு வரேன்.
ஓ, எனக்கு சாப்பாடே சாப்பிட முடியல. இதுல ஜூஸுங்கிற பேர்ல என்னென்னமோ கலக்கி கொடுக்குறாங்க பாட்டி. எனக்கு வாந்தி வாந்தியா வருது. ஃப்ரிட்ஜ்ல ஃப்ரூட்ஸ் இருக்கு, எடுத்துட்டு வரியா?
ஆ சரி அத்தை, போறேன். இங்க இருக்கே அத்தை, இந்தாங்க, இருங்க, இது வந்து நான் எடுத்துக்கிறேன்.
ஜோ, அதுதான் ரத்தம் ஊறுமா?
இதுவும் ஊறும், இதுவும் ஊறும், சாப்பிடுங்க.
சரி போ, எந்திரிச்சு போ. நீ போனா தான் எனக்கு நிம்மதியாவே இருக்கு.
நான் சாப்பிட்டு தான் போவேன்.
சரி போ, எந்திரிச்சு.
இருங்க அத்தை, குழந்தைக்கு வாழைப்பழம் ஊட்டுறேன். வயிற்று காமிங்க,
குழந்தைக்கா? ஐயோ ஏய் போ, லூசா அடி வாங்காம இருக்க இன்னைக்கு தான் என்கிட்ட கொஞ்சம் நான் நல்ல மூட்ல இருக்க, போயிரு.
வயிற்று குழந்தைக்கு குழந்தை.
சோ இந்த தருணத்துல என் புருஷன் இல்லைங்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் பக்கத்துல தயவு செஞ்சு போ, என்னை நிம்மதியா விடு. என்கிட்ட அடி வாங்கி
போ. நான் வேணா வாடகைக்கு புருஷனை கூட நட்டேன் உங்களுக்கு.
அடச்சி, உங்ககிட்ட இப்படி சொன்னா கேட்க மாட்டேன் நீ.
அத்தை வாழைப்பழம் கேட்டீங்களே, கேஷ்.
ஏய், வகுத்துல குத்துல பட்டிருந்தா என் நிலைமை. ஏன் இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே இப்படி பிரம்ம ராட்சசியா நடந்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. என் புருஷன் இருந்திருந்தா இது மாதிரி நடந்திருக்குமா?